பொதுவாக நடிகர்கள் ஒரு சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துட்டாங்கன்னா அதே மாதிரி டைப்பில் படங்களை செய்யறது தான் வாடிக்கையாக இருக்குது தமிழ் சினிமாவில். ஆனால் இந்த மாதிரி டைப்பில் சிவாஜி சார் தன்னோட படங்களை செஞ்சதில்லை. ஒரு படம் ஹிட் ஆனாலும் சரி, சுமாராக போனாலும் சரி, ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் சம்மந்தம் இல்லாத கதையமைப்பில் தான் படங்களை கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஒரு பட வேஷத்துக்கும் இன்னொரு பட வேஷத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் தான் தன்னோட கேரக்டர்களையும் செஞ்சுட்டு வந்தார். 1978வது வருஷம் நடிகர் திலகம் பைலட் பிரேம்நாத் படத்தில் நடித்தார். இந்த நாத் அப்படிங்கிற தலைப்பில் மட்டும் பல படங்களை சிவாஜி வச்சு படம் எடுக்க வந்தாங்க. ஆனால் சிவாஜி அதை செய்யலை. அப்படியும் ஜஸ்டிஸ் கோபிநாத், ஹிட்லர் உமாநாத்னு 2 படம் வந்துடுச்சு. Pilot Premnath, justice Gopinath, Hitler Umanath இந்த 3 படத்துலையும் நாத் அப்படிங்கிற வார்த்தை தான் ஒன்றா இருக்கு. இருந்தாலும் ஒவ்வொரு படத்துக்கும் சம்பந்தம் இல்லாத கதையமைப்புகள் கொண்ட கேரக்டர்களை செஞ்சிருப்பார் சிவாஜி. ஒரே மாதிரி வெரைட்டியான படங்களை சிவாஜி என்னைக்கு தொடர்ந்து செஞ்சது இல்லை. உதாரணமாக அப்படி செஞ்ச ஒரு வருஷத்தை பார்க்கலாம். சிவாஜி ஒரே வருஷத்தில் ஒரு படத்தில் தொழிலாளி, அடுத்த படத்தில் புரட்சி வீரன், அடுத்த படத்தில் கட்டட மேஸ்திரி, அடுத்த படத்தில் போர் வீரன், அடுத்த படத்தில் வெகுளி, அடுத்த படத்தில் எழுத்தாளர், அடுத்த படத்தில் சராசரி இளைஞன்னு வரிசையாக வேற வேற மாதிரி நடிச்சிருக்கிறார். இந்த வேஷங்களை பண்ணினது 1960ஆம் வருஷத்தில். இதில் தொழிலாளிக்கும் புரட்சி வீரனுக்கும் ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கா? கட்டட மேஸ்திரிக்கும் போர் வீரனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? வெகுளிக்கும் எழுத்தாளருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இந்த 1960வது வருஷம் சிவாஜி நடித்த என்னென்ன படங்கள் வெளிவந்துச்சு, அவர் செஞ்ச வேஷங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இதில் நாம் பார்க்கலாம். 1960வது வருஷம் சிவாஜி நடித்து வெளியான முதல் படம் இரும்பு திரை. இந்த படம் வெளிவந்த தேதி 14/1/1960. தமிழ் சினிமாவில் இது ஒரு முக்கியமான படமாக வச்சுக்கலாம். தொழிலாளர் பிரச்சனையை அதுக்கு முன்னால் வந்த எந்த படங்களும் பெருசாக சொல்லலை. தொழிலாளர் பிரச்சனையை மையமாக வச்சு எடுத்த திரைப்படம் இது. இது கூட காதல், குடும்ப பிரச்சனைன்னு படம் போகும். எஸ் எஸ் வாசன் தயாரித்த பிரம்மாண்டமான சமூக படம் இது. இந்த படம் கோயம்புத்தூரில் தான் அதிக நாள் ஓடிச்சு. படம் 165 நாள் ஓடி 10 நாள் வித்தியாசத்தில் வெள்ளி விழாவை தவற விட்ட படம் இரும்புத்திரை. தொழிற்சாலையில் வேலை செய்கிற தொழிலாளியாக சிவாஜி நடிச்சிருப்பார். தொழிலாளிகளுக்கு மத்தியில் சிவாஜி பேசுகிற வசனங்களும் காட்சி அமைப்புகளும் இதுக்கு பின்னால் வந்த பல படங்களுக்கு இந்த படம் முன்னோடியாக அமைஞ்சிருக்கு. தொழிலாளர் புரட்சியும் அதை தொடர்ந்து நடக்கிற விஷயங்களும் தான் இந்த படத்தோட முக்கியமான கான்செப்ட். மேலே சொன்ன சமூக கதையை பண்ணின சிவாஜி அடுத்ததாக பண்ணின ஒரு படம் அது அரச காலத்து கதை. நாட்டில் நடக்கிற அநியாயங்களை தட்டி கேட்கிற ஒரு புரட்சி வீரன் வேஷத்தில் சிவாஜி நடிச்சிருப்பார். இரும்பு திரையில பேண்ட் ஷர்ட் மாட்டிவிட்டு தொழிற்சாலையில் வேலை செய்கிற தொழிலாளியாக நடித்த சிவாஜி அடுத்த இந்த படத்தில் அரச கதையில புரட்சி வீரனாக நடிச்சிருந்தார்.
ஒரே காலகட்டத்தில் வந்த படங்களாக இருந்தாலும் அந்த முகத்தோற்றம் உடல் தோற்றத்துல எல்லாம் வித்தியாசமாக தெரிவார் சிவாஜி. இதுல இருந்து கட்டட மேஸ்திரியா மாறியிருப்பார் சிவாஜி தன்னோட அடுத்த படத்துல. முந்தின படத்துக்கும் இந்த தெய்வப்பிறவி படத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? தெய்வப்பிறவி படத்துல சிவாஜி கட்டியிருக்கிற அந்த வேட்டி உடுப்புல பார்க்கறப்போ அசல் கட்டட மேஸ்திரியா தெரிவார் சிவாஜி. மேல சொன்ன ரெண்டு படங்களுக்கும் சம்பந்தம் இல்லாத கதையமைப்பை கொண்ட படம் இது. முதல் படம் தொழிலாளியா நடிச்சாரு. அடுத்த படத்துல புரட்சி வீரனா நடிச்சாரு. அதுக்கு அடுத்து கொத்தனார் கட்டட மேஸ்திரியா நடித்த சிவாஜி இதுக்கு அடுத்து ஒரு அரச கதையில போர் வீரனா நடிச்சார். அந்த படம் ராஜபக்தி. மன்னரோட பதவியை கைப்பற்ற ஒரு சதி நடக்கும். அந்த சதியை முறியடிச்சு அந்த அரசாட்சியை காப்பாத்துற கேரக்டர்ல சிவாஜி நடிச்சிருப்பார். இதுதான் ராஜபக்தி. ரொம்ப நட்சத்திர பட்டால நடித்த படம். பெரிய எதிர்பார்ப்போட இந்த படத்தை எதிர்பார்த்தாங்க. பெரிய அளவில் ரீச் ஆகல. இருந்தாலும் சிவாஜி செஞ்ச இதுக்கு முன்னால செஞ்ச படங்களை இருந்த ஒரு வேற வித்தியாசமான வேஷம் இந்த படம். இந்த படத்துக்கு பின்னால ரொம்ப அருமையா ஒரு கேரக்டர் பண்ணினார் சிவாஜி. சிவாஜினாலே கம்பீரம் தான். அதை முழுவதுமா மாற்றி செஞ்ச படம் படிக்காத மேதை. விவரம் இருக்கிறத காட்டிக்கிற ஒரு வெகுளி கேரக்டரை இதுல சிவாஜி செஞ்சிருப்பார். கதை கேட்கறதுக்கு முன்னால சிவாஜிக்கு இது செட் ஆகுமான்னு யோசிக்க வைக்கலாம். ஆனா சிவாஜி அந்த கேரக்டரை எங்கேயோ கொண்டு போக வச்சிருப்பார். இதுக்கு முன்னால் வந்த படங்களுக்கும் கதைக்கும் வேஷத்துக்கும் கொஞ்சம் கூட எந்த சாயலும் இல்லாத மாதிரி இருக்கும். படிக்காத மேதை வெகுளி ரங்கனை ஒரு எழுத்தாளராக மாற்றி காட்டியிருப்பார் சிவாஜி பாவை விளக்கு படத்துல. ஒரு நளினோ அந்த பாந்தமான நடிப்பெல்லாம் வெகுளி ரங்கன்ல இருந்து மாறி பாவை விளக்குல வந்து சேர்த்திருப்பார் சிவாஜி. இடையில குழந்தைகள் கண்ட குடியரசு படத்துல விஞ்ஞானி வேஷம் செஞ்சிருப்பார் சிவாஜி. முற்றிலும் வேறு மாதிரியானதுன்னு சொல்லுவாங்களே, அது இந்த படத்தை சிவாஜியை பார்த்து சொல்லலாம். மிரள வைக்கிற மேக்கப்ல சிவாஜி இருப்பார். இது சிவாஜியானு சந்தேகம் வர்ற வைக்கிற வேஷம் இது. அடுத்த படம் பெற்றமனம். மு. வரதராசனோட நாவலத்தா சினிமாவா எடுத்தாங்க. இந்த படம் தெலுங்குல 1953 வெளிவந்துச்சு. தமிழ்ல இது 1960 தான் வெளியிட்டாங்க. இந்த படத்துல சிவாஜி வழக்கமான ஒரு வேஷத்தை செஞ்சிருந்தாலும் படத்தோட ஒரு காட்சியில பெரியார் தோற்றத்துல நடிச்சிருப்பார். முன்ன செஞ்ச கதைகளுக்கும் இந்த படத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. 1960 வந்த கடைசி படம் விடிவெள்ளி. இந்த பட வேஷத்துல பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இந்த 1960 வந்த மற்ற படத்தோட கதையும் வேஷமும் இதுல மாறுபட்டதுன்னு சொல்லலாம். ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் சம்பந்தம் இல்லாத வகையில படங்களை கொடுக்கறது தான் சிவாஜியோட கொள்கை. அதுல அவர் படங்கள் மாறுனதே இல்லை, அவரும் மாறுனது இல்லை. இப்படி ஒரு வருஷத்துல தொழிலாளி, புரட்சி வீரன், கட்டட மேஸ்திரி, போர் வீரன், வெகுளி, எழுத்தாளர், காதலன்னு ஒண்ணுக்கொண்ணு சம்பந்தம் இல்லாம வெரைட்டியா சிவாஜி நடித்த வருஷம்தான் இந்த 1960.